ஆளான நாள் முதல்ல ஒன்ன நான் தொட்டதில்லை மாமா, நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு நீ தானே சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. ஆடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே.
ஆடியோ ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே. உன்னை நான் கட்டி கொள்ள எப்ப நினைச்சதில்லை. கண்ண கண்ண தண்ணிக்குள்ள தொந்தரவு யாரும் நீ தாண்டி சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. அடியில கட்டிக்கிட்டா சித்திரைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே. ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆடியோ ஆகாது ஆகாது மச்சானே.
புள்ள இருக்க போகையில பொண்ணு தண்ணியில ஓமுகத்தை பார்த்து புட்டு கூடி போய் சேர்ந்து விட்டு ஏன் மாசம் தெரியாத மாமா, அனுமாரு நெஞ்சில்ல ராமா. ஏன் மாசம் தெரியாத மாமா, இது அனுமாரு நெஞ்சில்ல ராமா. கொல்லையில மாங்கா மரம் கொத்து கொத்த காய்ச்சி இருக்கு, காவக்கார துங்கையில கையை விட்டு மாம்பழத்தை அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், அத ராமதாஸ் கடிச்சாத்தா ருசிக்கும். அறியாம பறிச்சாத்தா இனிக்கும், கொஞ்சோண்டு ஜெயராஜ் கடிச்சாத்தா ருசிக்கும். ஆய கொஞ்சம் மூடிக்கையா வாரி மாம்பழம் ஆச்சுப்பட்டு போய் நான் நினைச்சா பழைய உழப்பு வாரி வாரி.
ஏ ஆளானால் முதலா ஒன்னா தொட்டார் இல்ல
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசை. காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க பால் கறக்க நான் பால் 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 கறக்க வரவே வராது.
அது சந்துல வச்சிருக்க
காலக்கண்ணு வாங்கி கட்டி பால் கறக்க ஆசைப்பட்டு பூனைக்குட்டி குஞ்சு பூனைக்குட்டி குஞ்சு குஞ்சு மாமா பூனைக்குட்டி குஞ்சு ஓட கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் பீடா தானே.
ஓடிமுங்க.
முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. ஒத்தை கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பை பார்த்து சத்தம் போட்ட வீரன் நீ மட்டும் சரிதான மாமா, நாலு பேரு நாட்டாக்கலாமா. நீ மட்டும் சரிதானா மாமா, அட நீங்க மட்டும் ஆச்சுக்கலாம் ஆமா. வாய கொஞ்சம் மூடிக்கையா மாறி அம்பள ஆச்சுப்பட்டு போகி நான் நினைச்சா கரையை வளர்ப்பு வாரி நான் வாரி.
ஏ ஆளானால் முதலா ஒன்னா தொட்டதில்லை.
மாமா நான் உங்களுக்கு வாக்கப்பட ஆசைப்பட்டு வீணான்னு சொல்லுறீங்களே, ஒரு வாட்டி தள்ளிடுங்களே. அடியை கட்டிக்கிட்டா உங்களுக்கு புள்ள வரும்.
ஆகாது ஆகாது மச்சானே,
இது ஜோரான தை மாசம் மச்சானு,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது ஜோரான தை மாசம் மச்சானே.
ஆளான நாள் முதலாம் உன்ன நான் தொட்டதில்லை. என்ன வர்றவங்க தூக்கி தூக்கி ஏன்ட்ட காமிக்கிறீங்க?
தூக்கி பார்த்தாலாவது ஏதாவது உனக்கு எச்சி பத்தி வரும் தான் பாக்குறேன். விளக்க மாதிரி பிஞ்சோமட துணியை குடிக்கி.
புல்பாடு இருக்கியா? அப்படியே வர
அப்புறம் நல்லா இருக்கீங்களா ராமதாஸ் மாமா? நல்லா இருக்கியா?
இருக்கவா?
ஏன் நீ இருக்க நக்குன.
என்ன அவளுக்கு பிடிச்சா சொல்ற, நீங்க பிடிச்ச.
அப்புறம் ஆல் ரவுண்டு ஆல் ரவுண்டா
அதுதான் டவுன் முடிஞ்சு வச்சு. இப்போதைக்கு கூலிச்சாமி தான்.
நீ கூழ நீ எச்சிக்கல நாய்
அழகு ராமதாஸ் அழகுன்னு எப்படி இருக்கணும் பெண்ணு. ஆனா கட்டி அணைச்சாலே எப்படி இருக்கணும். ஆனா தொழிலுக்கு நறுச்சு விட்டு போயிருமியா வேலைப்பாடு.
அதை டேய் குழு, டேய் குழு 10,500 தர்றேன், ஏற்பாடு பண்ணு.
உட்காந்துக்க. ஆனா
ஏமாந்து.
அதுக்கு தான்டா முண்டாங்க லாய்க்கு, வேற எதுக்குடா
ஆனா ராமதாச மாமா நீ 10,000 என்ன
அவ்வளவு வாடா இதா.
அடே அடே என்னது 10,000ண்ணா உனக்கு எவ்வளவு கொடுக்கலாம்?
கூழ கூழுக்கு கூழுக்கு வெறும் பூத்தோட்டமா வச்சிருக்கேன்.
20,000 கூட கொடுக்கலாம்.
எதுக்கு?
ஏடி தொழில் தான், ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடு,
நீ என்ன தொழில் பார்க்க போற? நீ ஏன் ராமதாசின் ஜெயராசி விட்டு ஆளுதான் பாப்ப?
வாடிக்கை வச்சுக்கிறோம். நீ ஏண்டி அதேப்பா எத்தனை பவுன் இது?
ஏ கூழு, உனக்கு ஏன் இந்த எச்சி புத்தி? உனக்கு இது தேவையில்லாத விஷயம்.
ஏண்டி ஏண்டி அடே என்னடி நொச்சு இருக்கு தொழில் வச்ச எவனா ரொம்ப அடி வாங்கியிருக்கான்.
நீ இப்ப போறியா என்ன?
ஓ எப்படி?
அடி வாங்கியிருக்கணும்.
ஆமா அது வாங்கியிருக்கேன்.
என்ன பார்த்தா ரொப்ப மட்டும் நினைச்சியா?
வயிறு இளஞ்சனியா இருக்குது. எத்தனை மாசம்?
ஏ தொடாத தூய்மையை குடிக்கி.
ஐயாதிரி மாமனை உன்னை வச்சுதான் நான் ஏதோ ஓட்டலாம்னு இருக்கேன்.
நீ எதுக்கு ஆக மாட்ட?
ஏன் எதுக்கு
நீ எதுக்கு தெரியுமா? உன்னை பார்த்தா ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு ஒரு சொல்லவா?
என்ன சொல்லு?
உழுக தெரியாத முண்டைக்கு ஏக்கர் கணக்கில் வயக்காடு புண்ணியம் என்ன?
அந்த உழுற களத்துல நாக்கு இருக்கு பார்த்தாதான் அதை வச்சு ஓ ஓட்டிட மாட்டேனா?
நீ கடைசி வரைக்கும் நாக்கு மட்டும்தான், வேற எதுக்கு ஆக மாட்டேன்.
அடே அது வந்து டவுன் பஸ்ல இந்த மானாமதுரை பஸ்ல மட்டும் ஏறிடாத.
ஏன் விளக்க மாதிரி திங்க போகுது.
இதுக்கு ரெண்டுக்கு லக்கேஜ் போட்டா போடுவேன்.
ஒவ்வொன்றும் மூட்டையவே தூக்கிட்டு திரிறாளுங்க. அவளுமே சும்மா இருக்காங்க, எனக்கு லக்கேஜ் போடுறாங்களா? விளக்க மாதிரி பிஞ்சுவா பாத்துக்க. என்னம்மா அப்படியா? நீ எதுக்கு
ஏடி, எல்லாம் மச்சம் இருக்கு உனக்கு இங்க இருக்கு.
அப்ப இதுல இருக்கு?
ஆனா ஆண்டவன் எவனு எங்க தங்குற ரூம்ல மதுரையில?
7ஆம் நம்பர் ரூம்ல தங்குற வரியா?
அங்க வந்து டோக்கன் போடுற மாதிரி வருது நின்றாங்க.
அது நீ வேற ரூமுக்கு போயிருக்க, என் ரூமுக்கு வந்துடாத, கொன்று வாங்க.
ஆனா ஒரு நாளைக்கு மட்டும் வாய்ப்பு கொடு, உன் சாவளவுக்கு என்னை வாடிக்கை வச்சுக்கிறேன்.
இங்க ஏய் நாக்க நீட்டு, நீட்டு, சூப்பரா இருக்கும் போ. நீ ராதாச்சரி ரூமுக்கு போ. நாங்கெல்லாம் இன்னைக்கு கன்னி பெண்களா காட்டுக்குள்ள இந்த காசை வாங்க நான் போடுற சித்திரவதை. பப்புனி விஷம் போட்டு இந்த லூசு முண்டைக்கிற வலு வலுன்னு கத்தி பொம்பளை விஷம் போட்டு ச்சே. ஆனாலும் விட மாட்டேன், விடவே மாட்டேன். அப்புறம் நீங்க நல்லா இருக்க சவுண்டா பேசவா? பத்தலையா? நீ 10 நாள் இங்க 10 பைசாக்கு பிரயோசனம் இல்லை. அம்மன் சொல்லிக்க ஆக மாட்டேன். உன் டவுசருக்குள்ள கிடக்கிறது என்கிட்டயும் கிடக்குது, அமுக்கிக்கிட்டு ஓக்காரு. ஏதாவது நக்கி போடுறா நொட்டி போடுறா இடத்துல தெருவில் இருக்கு. நீ நானும் கத்தி சண்டை தான் போடணும். உம்மன் சொல்லிக்கு பிரயோசனம் இல்லை. ஏன் நானு நானுன்னு திரும்பி நாக்க தொங்க போட்டுக்கிட்டு. ஆனா உங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்ல போறேன். நான் அழகா இருந்து என்ன புண்ணியம் மாமா.
ஏண்டி?
எங்க ஊரு ஜோசியக்காரரு என் இதுல குறை இருக்குன்ட்டாரு, என் சாதகத்துல.
எதுல? நல்ல வேலையா போச்சு.
ஏன் தெரியுமா மாமா? நான் வயசுக்கு வந்த நேரம் சரியில்லையா,
நீ எப்படி வயசுக்கு வருவ?
பூத்த குறிப்பு
நீ தான் கிராஸ்ல எப்படி
விளக்கமா பிடிக்கும். வயசுக்கு வந்துட்டேன் மாமா, வயசுக்கு வந்துட்டேன்.
எப்படி வந்த?
இப்போதைக்கு நீ பொம்பளைன்னு நீ நம்புனாத்தே விட்ட காசு நம்புறியா? சத்தியமா நான் வயசுக்கு வந்துட்டேன் மாமா. ஆனா எல்லா பெண்களையும் போல நான் இயற்கையா வயசுக்கு வந்தேன்.
எப்படி அப்புறம் வந்த?
நான் வந்ததே ஒரு ஆக்சிடென்ட் மாமா, ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்டா?
ஆமா மாமா. எல்லா ஊர்லயும் பள்ளிக்கூடம் இருக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
பள்ளிக்கூடம் இல்லாத ஊர் இருக்கா?
இல்ல.
எல்லா பள்ளிக்கூடத்துலயுமே கவர்மெண்ட்ல இருந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சிறுவர் பூங்கா அமைச்சு தர சொல்லியிருக்காங்க, பாத்திருக்கீங்களா? இந்த ஊஞ்சல் விளையாடுறது, ஏத்தி இறக்கி விளையாடுறது, சறுக்கி விளையாடுறது, இதே போல எங்க ஊர்லயும் அமைச்சாங்க மாமா.
ஆமா. சரி,
அங்கதே எனக்கு பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு.
அதுக்கு உனக்கு என்ன?
எல்லா ஊர் பள்ளிக்கூடத்துலயும் இந்த சறுக்கு விளையாடுறது பிளாஸ்டிக்ல போட்டவங்க என் ஊர்ல மட்டும் தகரத்துல போட்டு விட்டாங்க.
ம்.
அது மழைக்கு வெயிலுக்கு வெயில்ல கிடந்து இத்து போய் அடியில ஒரு தகடு மட்டும் தூக்குன வாக்கில் நின்றுருக்குது. நான் இது தெரியாம காலை இவ்வளவு தூரத்துக்கு அகலிச்சு சொய் உங்ககிட்ட அகட்டவா தும்மிய குடிக்க விளக்கமா பிஞ்சு வந்து பாத்துக்க. இப்படியே சொய்யின்னு போனேன்னா நான் போன வேகத்துல அந்த தூக்குன தகடு ஒரே வெட்டு சதக்கிட்டு ஆத்துல.
எதுல?
மாமா ரத்தமான ரத்தம் இல்ல மாமா, ரத்தமான ரத்தம் இல்ல. நான் சின்ன பிள்ளை தானே, எதுக்கு வருதுன்னே தெரியல. ஐயோ இப்படி ஆகி போச்சு சொல்லிவிட்டு டாக்டர் கிட்ட ஓடுனேன்.
சரி.
டாக்டர் மாமா, டாக்டர் மாமா, அந்த ஆள மாமாண்டா தானே ஓசியில செய்வியா. இந்த மாதிரி நான் சறுக்கு விளையாட போனேன், கிளியாத இடத்துல கிழிஞ்சு போயிருச்சு. நாளை பின்னே கல்யாணம் முடிச்சு என் புருஷன் பார்த்தான்னா ஏற்கனவே கிழிச்சிருக்காங்க லொப்ப முட்டைன்னு பேசுவேன். நாலஞ்சு மூட்டை போட்டு என்னை தச்சு விட்டு காப்பாத்துங்கன்னு சொன்னேன் மாமா. அதுக்கு அந்த விளங்காத டாக்டரு,
என்ன டாக்டர் அவர்கிட்டயே போய் காமிச்ச?
ஆமா மாமா எப்படியாவது தச்சு விட்டு என் மானத்தை காப்பாத்துங்கன்ட்டு அந்த நாசம் பொத்து போன டாக்டரு டாக்டர் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி டெய்லர் வேலை பார்த்துருந்துருப்பான் போல இருக்கு.
சரி சரி,
நான் அளவு துணி இருந்தாத்தே தச்சு விடுவேன்ட்டு இதுக்கு அளவு துணிக்கு நான் எங்க ஓடுறது?
என்ன செஞ்ச?
அப்பத்த பதட்டத்துல ஓடி வர்ற அவசரத்துல அளவு துணியை எடுக்க மறந்துட்டேன். டாக்டர் வேணும்னா உங்க பொண்டாட்டி அளவு இருந்தா தச்சு விடுங்கன்ட்டு அந்த துணியை குடிக்க சொல்றியா? என் பொண்டாட்டி அளவுக்கு தைக்கணும்னா இன்னும் 8 இன்ச்சு கூட நான் கிழிச்சுட்டே விடுவேங்கிறியா.
சீ, விளங்காத.
எடுத்தே ஓட்ட துணியை குடிக்க நம்மள கொண்டு வரியா? கடையில போய் 5 ரூபாய்க்கு பெருக்கி விக்க வாங்கி ஒட்டிட்டு வந்துட்டேன் மாமா.
ஏண்டி ஒட்டா பஞ்சரை நான் எடுத்துட்டு போறேன் கேட்டா கட்ட பெரிய டேப்பு கட்ட வச்சிருக்கல.
நீ ஒட்டுதான் இருக்கு, நீ கைய வச்சு எடுக்காத, வாய வச்சு எடு.
ஓ மூக்க ஒட்டியிருக்காங்களேடா 10 வருஷத்துக்கு முன்னால.
10 வருஷத்துக்கு முன்னாடி ஆக்சிடென்ட் எல்லாம் இந்த மூக்கு துண்டா போயிருச்சு.
என்னால மடியில படுத்து
நாங்க போன
கணேஷ் கோயில பாக்கெட்டுக்குள்ள இந்த மூக்கை எடுத்துட்டு போய் பெரியாசுபத்திரில போட்டு தச்சு வந்து காப்பாத்தப்பட்ட.
எப்படி காப்பாத உன்னக்காண்டு சிகப்பு அப்படியே பார்த்தா
ஏய் எச்சு கிளம்புங்க.
அது உன் பேத்திடா. அது இவன் பேத்தி அந்த ஆஸ்பத்திரியில வேலை வந்துச்சு. ஐயா
ஏ தோழி வாடி கண்டார ஓலி. ஏ தோழி,
இந்த வந்துட்டான். வாயை பாரு, 7 இஞ்சில.
வாயை பார்க்காத, சிந்த பாரு முதல்ல.
ஏ ராதா,
ஏய் அடங்கப்பா, பச்சை கிளி முத்துச்சரம்.
ஓ இதை கிளி ரத்தம் வரும்.
ஏய் என்ன பாத்திர மாத்த
ராதா நீயும் பெண்ணுதான், நானும் பெண்ணுதான்.
ஓ பெண்ண
ஆனா கடவுளை பாருவேன், எவ்வளவு வித்தியாசமான இதெல்லாம் படைச்சிருக்காரு.
என்ன என்ன வித்தியாசம்?
உன்னையும் என்னையும் பொம்பளையா படைச்சிட்டு ஒரே ஒரு டிஃபரண்ட கொடுத்தாரு பாத்தியா?
என்ன டிஃபரெண்ட்?
இவ்வளவு அழகு என்கிட்ட இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
சரி,
ஆனா அம்புட்டு உன்கிட்ட இருந்தும் உனக்கு பொழைக்க தெரியல.
நான் புலந்தானே நீ உள்ள போனீங்கன்னா வளர்றதுக்கு பல வருஷம் ஆகும்.
வேணாண்டி ராதா, அவனை சொன்னா யோசிக்கிற மாட்டேன்.
நோண்டாம், அப்படியே இருந்துக்காதான் நல்லது உனக்கு. என்ன பொம்பளை போட்டும் தடவுறேன், ஆம்பளை வேஷம் போட்டும் தடவுறேன், எப்படியோ உனக்கு தடவிக்கிட்டே கிடக்கணும். ஆமா,
ராதா
மேல தடவாத, கொஞ்சம் 2 அடி தள்ளி கீழே தடவு.
வேணாம் வேணாம், அதுக்காக வேற ஆள் வச்சிருக்கேன்.
அப்புறம் அதோட 50,000 ரூபாய் அவதாரம் கட்ட வேண்டியதான். நீ 70 சச்சரிக்கு.
நான் ஒற்றை கேள்வி கேட்கவா?
என்ன கேள்வி?
நானும் பொம்பளை பிள்ளைதான், நீயும் பொம்பளை பிள்ளைதான்.
சரி.
நான் வயசுக்கு வந்துட்டேன், நீ வயசுக்கு வந்துட்டியா?
ஐயா,
என்னடி
எத்த தள்ளி வார்த்தை, அசிங்கமான வார்த்தை என்கிட்ட கேட்கிறேன்.
ஏ லூசு, என்ன என்னடி வயசுக்கு வரலையா?
பிடிக்காத விஷயம் எனக்கு. வயசுக்கு
நான் ஏற்பாடு பண்ணவா?
வேணாம் மாமா, இவன் வயசுக்கு வரலன்றா.
ம் ம்
இன்னும் எங்க ஊர்ல அந்த சறுக்கு அப்படியே தான் இருக்கு.
எதுக்கு?
உன்னை கூட்டி போய் 2 நாளைக்கு காலை நல்லா
ஏய் நான் சர்க்கிள் நான் நல்லா விளையாடுவேன் தெரியுமா? மேலே ஏறி ரெண்டு காலம்
அந்த தகடு இன்னும் அப்படியே தான் நிக்குது.
தகுடுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஆனா எதுக்கு உனக்கு தகடு?
இவ போனா 3 டிராக்டர் வேணும்.
ஆனா எதுக்கு உனக்கு அந்த தகடு?
ஏய் நான் என்ன சொல்றேன்னா, உன் பொய்யான பத்தி நின்று முதல்ல ஆள் நல்லா பல்கா இருக்கிற, சூப்பரா இருக்கிற, உன் மண்டை அழகும், உன் குண்டை அழகும், உன் தொண்டை அழகும்,
ஏற்கனவே கிழிஞ்சாடி ஏமாந்துறாத. பல்கா நினைக்கிறியா? வா பிங்கிலிக்கு பிலாப்பி.
பிஞ்சிலிக்கு பிளாப்பியா.
எங்க நீ ஒன்னதை எடுத்துக்காட்டு மாமா பிஸ்காத்து. நீ ஒன்னதை எடுத்துக்காட்டு,
ஏய் இது என்ன விளையாட சாமானா எடுத்து காட்டுறதுக்கு?
சும்மா எடுத்துக்காட்டு.
ஏய் உன்னை பார்க்கும்போது அந்த கனகா இருக்கல்ல, ஆளு பல்கா இருக்கிறிய. நான் பாடுவேன்னா நீ நல்லா ஆட்டுவிய? ஆட்டுவிய நிஜமா?
சூப்பரா ஆட்டுவேன் ராதா.
என்னோட சேர்ந்து நீ ஆட்டணும்.
ஆனா மனசுக்கு ஒரு சங்கட்டமா இருக்கு.
என்ன
நீ ஒருத்தர் காதலிக்கிறேன்னு கேள்விப்பட்டேன். தயவு செய்து உனக்காண்டி தோழின்ற முறையில ஒரு நல்ல விஷயம் கேட்டுக்கிறியா?
ம் என்ன?
காதலி வேணான்னு சொல்லல, கல்யாணம் மட்டும் பண்ணாதடி.
ம் ம் ஏன்
பண்ணக்கூடாதுன்னா பண்ண சொல்றேன்.
ஏன் கல்யாணம் பண்ண வேணாங்கிற?
காதல் மட்டும் பண்ணாத
முதல்ல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
இல்ல மாமா, தப்பு உங்களுக்கு தெரியாது.
என்ன என்ன தப்பு?
காதலிச்சா கல்யாணம் பண்றது தப்பு இல்ல ராதா.
ம் ம் அதுனா என்ன?
ஆனா அதை பண்ண சொல்றாங்கடி. புரியல இல்லடி.
சட்டியும் பானையுமா? ம் ம்
கல்யாணம் பண்ணிட்டா சாகம் துட்டிக்கு ஒரே புருஷன்கிட்டயே இருக்கு நம்ம காரியம்.
சீ, அது உனக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
நமக்கு வெள்ளிக்கிழமைக்கு செவ்வாய்க்கிழமைக்கு புருஷன் இம்மிடியா
உனக்கும் பிடிக்காதா?
ஏய் விளக்கமா கொஞ்சம்.
எப்படி ஒரே புருஷன்
நான் உன்னை வர்ணிப்பேனா, நீ அதே மாதிரி ஆட்டுவியா? என்ன மிருதகரனே நோங்குறீ, என்ன ஒண்ணும் புரியல எனக்கு.
என்னது என்னது என்ன என்ன அதிசயமா அது என்ன நோங்க போறாரு?
என்ன துணி முதல்ல.
அவர் எங்க வீட்டுக்காரர். அவர் வீட்டுல
பாட்டு உன்னை இழுக்குதா, கேட்டு நெஞ்ச மயங்குதா, என்ன மூட்டி அடைச்சு வைக்க போட்டா கிறங்கவில்லை கேட்டா பாட்டு உன்னை இழுக்குதா, கேட்டு நெஞ்ச மயங்குதா. நீரோடு வைகையில நீரானவர், நிமிர்ந்து நடந்து வந்தா பேரானவர், மாறாத வாக்கு சொல்லும் சீரானவர், கருப்பேறிய வரத்தையும் பேரானவர், கொண்டாடும் கொண்டாடும் கொள்ள கொள்ள ஆனந்தம் போனாலும் கொண்டாடியே கும்பல ஆட்டாடியே வாயாடியே உன் போல
பெண்கள் பொங்கம் மங்கம் தன்னாலே.
நெஞ்சம் மயங்குதா.
ஓஹோ
முத்தார கழுகி வள கொஞ்சம் பாரு, இவ தொட்டா குழம்பி ஒட்டி கொள்ளு சேரு.
உன முத்தான பூந்தேனா தந்தான தந்தான தந்தானா ஏ தந்தான தந்தான தந்தானா.
நீ என்ன மதுர
அரகாரியா
நீ நெசமாக வந்து
பள்ளிராணியா
நான் ஒன்று
நடக்காதம்மா
நடந்தா தங்க
வலிக்காதம்மா
இல்லாத
என்ன இங்கு சொல்லாத
நானும்
அங்க இங்கே நில்லாத.
என்னால வந்தாலே திருவாதியோ
ஒரு வார்த்தையோ
பெண்ணே பெண்ணே பெண்ணே
பாட்டு உன்னை இழுக்குதா? ஆஹா ஆஹா, கேட்டு மயங்குதா?
நெஞ்சம் உன்னை பூட்டி அடைச்சு வைக்க
வீட்டு கிளி
பிறந்தவள கேட்டா அடங்கவில்லை.
ஏதந்தானா?
இந்த பாட்டு உனக்குன்னு நேர்ந்திருக்குது.
சும்மா இல்லடி, கெட்டப் கரெக்டா இருக்கணும்.
அழகா இருக்குது. ஆனா பொம்பளை பிறந்த.